Ayyappa சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா. ஐயப்பனை காண வாருங்கள் ஐயப்பனை.
கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதமிருந்து சபரிமலை செல்பவர்கள் ஏராளம். ஐயப்பனுக்கு அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, பந்தளம் சபரிமலை என்ற வரிசையில் திருநெல்வேலி அருகில் இருக்கும் சொரிமுத்து ஐயனார் கோவிலையும் சேர்த்து கொள்ளலாம். இங்கு ஐயப்பன் காவல் தெய்வமாக சொரிமுத்து ஐயனாராக இருந்து இப்பகுதி மக்களை காத்து வருகிறார். இந்த கோவிலின் தலவரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் கைலாயத்தில் திருமண வைபவம் நடைபெறும் சமயத்தில் பூலோகத்தில் இருந்த அனைவரும் கைலாசத்திற்கு செல்ல பாரம் தாங்காமல் கைலாயம் இருக்கும் வடபகுதி தாழ்ந்து தென்பகுதியானது உயர்ந்தது. பூமியை சமன் செய்ய நினைத்த சிவபெருமான் அகத்தியரை அழைத்து தென் திசை செல்ல கேட்டுக்கொண்டார். அகத்தியரும் சிவபெருமானின் ஆணைக்கு அடிபணிந்து தென் திசையில் இருக்கும் பொதிகை மலைக்கு வந்து அமர்ந்து தவம் செய்தார். பூமியும் சமநிலையானது. அப்பொழுது அகத்தியரின் மனக்கண்ணில் ஐயப்பனாகிய சாஸ்தா, பேச்சியம்மன், பிரம்மராட்சசி போன்ற காவல் தெய்வங்களுடன் ஜோதி வடிவமாகிய சிவபெருமானுக்கு பூஜை செய்தது தெரிந்தது. உடனே அகஸ்தியர் அப்பகுதியில் ஒரு மகாலிங்கத்தையும் காவல் தெய்வமாக சாஸ்தாவையும் ஸ்தாபிக்கிறார்.
பாலபிஷேகம் கண்டால் பாவங்கள் தீரும்.
அகத்தியரால் ஐயப்பனுக்கு தோற்றுவிக்கப்பட்ட இந்த தலம்தான் ஐயப்பனுக்கு முதலாவதாக கட்டிய திருத்தலம் என்று கூறப்படுகிறது. ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை நாட்களில் இங்கிருக்கும் பான தீர்த்தத்தில் குளித்தால் முன்னோர்களின் ஆசி பெறலாம் என்றும் நம்பப்படுகிறது. கார்த்திகை மாதம் ஐயப்ப பக்தர்கள் இங்கு வந்து மாலை அணிந்து கொள்வார்கள். இத்தலமானது பாபநாசம் மற்றும் காரையார் அணைக்கு இடையே உள்ள அடர்ந்த காட்டிற்கு மத்தியில் அமைந்துள்ளது. மேலும் சிறுவயதில் ஐயப்பன் இவ்விடம் வந்து தங்கியதாகவும் பக்தர்கள் கூறுகின்றனர்.
சுவாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.